வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரீசன்ட் டயத்தில் மிகப்பெரிய ஒரு கோமாளி யார் தெரியுமா? பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான். எதுக்காக பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டரை நான் கோமாளின்னு சொன்னேன் அப்படிங்கிறதுக்கான காரணம் கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு புரியும். இந்த ஆளு தான் ஒன்றும் இல்லை, லாஸ்ட் முப்பது வருஷமாக தான் நாங்கள் தீவிரவாதிகளுக்கு பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்குறோம் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவர் இந்த ஆளு. ஸ்கை நியூஸில் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இப்போ சிஎன்என் செய்தி நிறுவனத்துக்கு ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. உலக அளவில் இப்போ பாகிஸ்தான் அசிங்கப்பட்டு நின்றுக்கு இருக்கு. இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் கொடுத்த பேட்டினால வேர்ல்டு வைடு பாகிஸ்தான் அசிங்கப்பட்டு இருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காரு? அந்த ஆங்கர் ஒரு கேள்வி கேட்குறாங்க. பாகிஸ்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக பாகிஸ்தான் அபிஷியலா என்ன தெரியுமா அறிவிச்சாங்க? எண்பது இந்திய விமானங்கள் ஆபரேஷன் சிந்தூருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த எண்பது விமானங்கள்ல ஐந்து விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திருச்சு, ஐஏஎஃப் விமானங்களை சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்னு பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து சிஎன்என் ஆங்கர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. எண்பதுல அஞ்சை சுட்டு வீழ்த்திட்டோம் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்றீங்களே, அதற்கான ஆதாரம் இருக்கா, அதற்கான ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. நார்மலா ப்ரூஃப் அப்படின்னா எப்படி ப்ரூஃப் இருக்கணும்? ஒன்றும் இல்லை, நம்மளுடைய பஞ்சாப் அம்ரிட்சர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அம்ரிட்சரை நோக்கி பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா மிசைலை வந்து ஏவி இருக்கானுங்க. நேற்று நள்ளிரவு மிசைலை ஏவி இருக்கானுங்க. பாகிஸ்தான் அனுப்பிய, இந்தியாவை தாக்குவதற்கு பாகிஸ்தான் அனுப்பிய மிசைலை நம்ம இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட், அது தாக்கி அழிச்சிருக்கு. வானத்திலேயே தாக்கி அழிச்சிருக்கு. தாக்கி அழிக்கப்பட்ட பிறகு அந்த பாகிஸ்தான் மிசைலுடைய பாகங்கள் நம்ம இந்திய பகுதியில் சிதறி கடந்திருக்கு. பாருங்க புகைப்படங்களை, பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் நடுவானத்திலே சுட்டு வீழ்த்தப்பட்ட அந்த புகைப்படங்களை பாருங்க, அதனுடைய பாகங்களை பாருங்க அப்படின்னு இந்தியா இதை ஆதாரமாக காட்டுறாங்க. இது மாதிரி போட்டோ எவிடன்ஸ் இருக்கணும். அதெல்லாம் இல்லாம இந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஆதாரம் எங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதான் சோசியல் மீடியால வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. எங்க? சிஎன்என் செய்தி நிறுவனத்தில் பேசியிருக்காரு. எது சோசியல் மீடியாலையா? இந்த வாட்ஸ்அப்ல வந்தது, சோசியல் மீடியால வரக்கூடியதெல்லாம் ஆதாரமா? சோசியல் மீடியால கண்ட மேனைக்கு என்னென்னமோ வருது. உதாரணத்துக்கு பாகிஸ்தான் மீடியாக்கள் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணாங்க. அந்த வீடியோவில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, பாருங்க இந்தியாவுடைய மிசைலை வந்து பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திருச்சு, இந்திய விமானத்தை சுட்டு வீழ்த்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை வந்து ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அது என்ன வீடியோ தெரியுமா? டெக்சாஸில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கு, காட்டு தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. அதில் வந்த நெருப்பு, அந்த வீடியோவை இப்போ எடுத்து ஷேர் பண்ணி பாகிஸ்தான் இந்திய விமானத்தை வீழ்த்தின வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்காக சமூக வலைதளத்தில் பாகிஸ்தான் அக்கௌண்டெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. அதை எடுத்து போட்டு இவர் டிஃபென்ஸ் மினிஸ்டர் சிஎன்என் செய்தி நிறுவனத்தில் சோசியல் மீடியாவில் வந்துச்சு நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டரை ரீசன்ட் டயத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆகச்சிறந்த கோமாளி இவர் தான் அப்படின்னு இந்திய மக்கள் கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரை.
இப்போ பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டருடைய இந்த சிஎன்என் இன்டர்வியூ வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.